சில நாட்கள் ஓய்வுக்கு பின்பு நமது ஆன்மீக பயணம் மீண்டும் தொடர்ந்தது. இந்த உலகில் வெகு சிலர் மட்டுமே மனிதர்களாக பிறந்து பின்பு பல தெய்வீக சக்திகளை கொண்டு மகான்களாகவும் சித்தர்களாகவும் பின்பு இறந்த பின் கடவுளுக்கு இணையாக ஒப்பிடப்படுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த கலியுகத்தில் மனிதர்களின் பிரச்சனைகளை தீர்க்கவே கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டவர்கள்தான் இந்த மகான்களும் சித்தர்களும். தாங்கள் வாழும்போதும் இறந்த பின்பு ஜீவசமாதி அடைந்தும் தங்களின் சக்திகளை கொண்டு மக்களின் கோரிக்கைகளை உடனுக்குடன் நிறைவேற்றும் வல்லமை படைத்தவர்கள்தான் இந்த மகான்களும் சித்தர்களும். அப்படிப்பட்ட பல தெய்வீக சக்திகளை கொண்ட பல அற்புதங்களை நிகழ்த்திய ஒரு மாபெரும் மகானான ஶ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்த மந்த்ராலயத்தை நோக்கியதுதான் இந்த ஆன்மீக பயணம். இவர் வாழும்போதும் சரி, ஜீவசமாதி அடைந்தும் சரி, இவர் ஏற்படுத்திய அற்புதங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. ஆந்திர மாநிலத்தில் குர்னூல் என்னும் மாவட்டத்தில் இருக்கும் மந்த்ராலயம் என்னும் ஊரில்தான் ஶ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்தார். ஜீவசமாதி அடைவதன் மூலம் நான் இன்னும் 700 ஆண்டுகள் இந்த உலகில் வாழ்வேன் என்றும் தனது பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன் என்றும் ஶ்ரீ ராகவேந்திர சுவாமிகளே கூறியுள்ளார். சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு துங்கபத்ரா நதிக்கரையில் ஶ்ரீ ராகவேந்திரர் தவம் செய்த அதே இடத்தில் இன்றும் அதிகாலையில் அவர் ஜெபிக்கும் சத்தம் கேட்கிறது என்று ஊர் மக்கள் சொல்கிறார்கள். நம்முள் எத்தனை பேருக்கு தெரியும் ஶ்ரீ ராகவேந்திரர் நம் தமிழ்நாட்டில் பிறந்தவர் என்று? ஆமாங்க, கடலூர் மாவட்டத்தில் இருக்கும் புவனகிரியில்தான் ஶ்ரீ ராகவேந்திரர் பிறந்தார். புவனகிரியில் பிறந்து மதுரையில் இசையும் கல்வியும் கற்றார். பின்பு கும்பகோணத்தில் இலக்கியங்களிலும் வேதங்களிலும் தேர்ச்சி பெற்றார். இறுதியாக துறவரம் பெற்று கும்பகோணத்தில் இருக்கும் ஒரு மடத்தின் மடாதிபதியாகவும் திகழ்ந்தார். தமிழ்நாட்டில் பிறந்து கல்வி கற்று வேதங்கள் பயின்று துறவரம் கொண்ட ஶ்ரீ ராகவேந்திரர் தனது ஜீவசமாதியை மட்டும் எதற்காக ஆந்திர மாநிலத்தில் அமைத்து கொண்டார்? இதற்கான பதிலையும் மற்றும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மெய் சிலிர்க்க வைக்கும் வாழ்க்கை வரலாற்றையும் வர பதிவுகளில் விரிவாக பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
அழைக்கிறான் மாதவன்.